மக்களோடு மக்களாக நான் இருக்கிறேன், அவ்வளவுதான். நான் ஒரு சட்டமன்ற உறுப்பினராகவோ அல்லது அமைச்சராகவோ கருதவில்லை. என்னை முழுமையாகவே அரசியலிருந்து ஒதுக்கப்பட வேண்டும், முழுமையாகவே அரசியலிருந்து ஓரங்கட்ட வேண்டும் நினைக்கிற போது அடிப்படை உறுப்பினர் வந்து என்னால் உருவாக்கப்பட்டு என்னால் வளர்க்கப்பட்ட ஒருவர் அதை செய்துவிட்டார். வெளியே சொல்ல முடியாத துக்கங்களும் இப்படி ஒரு நிலை ஏற்பட்டு விட்டது என்று நான் பல நேரங்களில் தூங்காமல் 2-3 நாட்கள் கண்ணீர் சிந்திக் கொண்டிருந்திருக்கிறேன். மாலை பொழுது நீங்கள் வந்து 6 மணிக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா கிளியில ஒரு 500 கிளிகள் வரும். இந்த சரணாலயம் இருக்கிற மாதிரி இருக்கும். இது எனக்கு எப்படின்னா ஒரு பீஸ்ஃபுல் மைண்டு. பொலிட்டிக்கலில் வந்து அப் அண்ட் டவுன்ஸ் வரும்போது மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு இந்த ஒரு இடம் தான் முக்கியம்.
எங்கள் தாத்தாவுக்கும் அவர் தான் தலைவர், எங்கள் அப்பாவுக்கும் அவர் தான் தலைவர், எனக்கும் அவர் தான் தலைவர்.
இருக்கும் வரை என்னுடைய உடலில் ஓடுற ஒவ்வொரு ஓட்டத்தும் உங்களுடைய ஆட்சி பீடத்தில் அமர்வதற்கு நான் தயாராக இருக்கேன்னு சொன்னேன்.